வா, எருமை இருக்கு, என்ன பன்னிக்கிரி இந்தா இருக்கு, நாட்டுக்கோழி இந்தா இருக்கு, வேற என்ன வேணும்? மீன் இந்தா, குளம் இந்தா இருக்கு, வேற என்ன வேணும்? எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
நல்லா பேசுனாங்கல்ல
மச்சான், பாத்தியாடா என் தலைவன் மிரட்டுறான்.
ஒத்த அவனே நைட்டு அடிச்ச போது தெரியாம பேசிட்டு இருக்கான். இதுக்கு நீ கீழ நின்று கையை புண்டை வேற தட்டுற. உன்னை மாதிரி தற்குறி தாயில இருக்கனால தான்டா இவன் மேலேறான்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
இந்த பார், என் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், அதே மாதிரி உன் வேலையை நீ பாரு.
என் வேலையை தான்டா பாக்குறேன்.
டேய், டேய், டேய்.
இல்ல, அவர் பேசுறது வந்து எனக்கு கொஞ்சம் மன கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா நானும் ஒரு சீமான் ஃபேனா தான் இருந்தேன். இப்போ இவர் பேசும்போது எனக்கே ஷாக்கிங்கா தான் இருக்கு, என்ன இப்படிலாம் சொல்றாப்புல அப்படின்ட்டு. ஸோ இது கொஞ்சம் மாறுபட்ட நிலைக்கு மாறுது. நம்மளோட நிலப்பாடு ஒன்றா இருக்கு, இப்போ அது கொஞ்சம் மாறுது. என்ன நம்ம தப்பான ஒருத்தரை நம்பிட்டோமோ அப்படின்ற மாதிரி வருது.
டேய் கண்டா, நீ ரொம்ப ஓவரா போறடா. ராத்திரி தூங்கும்போது ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி தொலைச்சு கட்டிட வேண்டியதான்.
பேசுற விதமே வந்து மக்களை வந்து வெறுப்பு தான் உண்டாக்குறது. அவர் மேல இருந்த நம்பிக்கையே இருக்க இருக்க வர வர ரொம்ப குறைஞ்சினே போகுது.
பாத்தியாப்பா, உனக்கே மனசு கேட்காம நீயே அழுகுற.
ஸ்டேஜ் ஏற்றாக அவர் பேசுறதா பேசணும் பேசுறதா என்னன்னு தெரியல. இப்போ என்னன்னா நீ மதத்தை தூண்டி விடுற மாதிரி தெரியுது. ஓகேங்களா? தவறான வார்த்தை தான்.
என்னுடைய கருத்து என்னன்னா, அவர் எடுத்துக்க எடுக்கக்கூடிய அரசியல் வந்து இங்க செல்லுபடியாகாது.
தமிழ்நாட்டுல வந்து இவர் என்னன்னா அங்கிட்டு இங்கிட்டு நாடகம் தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. அது உண்மையான அது பச்சோந்தி தான், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
ஐயோ, இது என்னடா அது ஜிலேபி கொண்ட? இந்த மாதிரி கொண்டைய இந்த ஊர்ல நான் பார்த்ததே இல்ல. ஏம்மா, இந்த கொண்டைய கொஞ்சம் மேல தூக்கு.
அண்ணன் திருமா அவர்கள் இந்த வழியா வந்துட்டு காந்தியை தவிர்த்து விட்டு காமராஜருக்கு சென்றிருக்கிறார். காமராஜருக்கு அஞ்சலி செலுத்தியதில் மிக்க மகிழ்ச்சி.
இந்த பாடி எத்துமா எங்காவது எரிங்கடா.
ஆனால் மது ஒழிப்பு மாநாடு நடத்துபவர் ஏன் காந்தியை தவிர்த்தார் என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை குற்ற உணர்வு குறுகுறுக்கிறதோ என்னமோ.
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன்.
நமக்கு இருக்கிற கொள்கையில நம்ம காந்திக்கெல்லாம் மாலை போடக்கூடாது அப்படின்னு நினைச்சாரா என்னன்னு எனக்கு தெரியல.
நான் என் கட்டிங் பிளேயர் வச்சு ஒவ்வொரு பல்லாம் வெடுக்கு வெடுக்குன்னு புடிங்கி வெளியே அடிச்சிருவேன்.
நமக்கு இருக்கிற கொள்கையில நம்ம காந்திக்கெல்லாம் மாலை போடக்கூடாது அப்படின்னு நினைச்சாரா என்னன்னு எனக்கு தெரியல.
ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது?
காந்தி மண்டபத்துக்கு போகும்போது போலீஸ் வந்து என்கிட்ட சொன்னாங்க, சார் கவர்னர் வராரு, கவர்னர் வந்து மாலை போட்ட பிறகுதான் மற்றவங்க எல்லாம் போடணும், கவர்னர் வந்து போறது பத்தரை மணி ஆயிரும்.
How do I tell you?
எனக்கு இங்கே உளுந்தூர்பேட்டை வரணும், அங்கிருந்து நாலு மணி நேரம். அதனால காந்தி சிலைக்கு வாங்கின மாலையும் எடுத்துக்கிட்டு போய் காமராஜர் மண்டபத்திலே எல்லா மாலையும் மொத்தமாக வச்சுட்டு அவருக்கு வீர வணக்கம் செலுத்திட்டு வந்துட்டோம்.
டேய், உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இன்ன வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
மேனாள் ஆளுநர் அக்கா தமிழிசை காந்தியை அவமதித்து விட்டார். காந்தி மது ஒழிப்புக்கு போராடியவர், அவருக்கு இவர் மரியாதை செய்யல. மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு, அவருடைய கொள்கைக்கே அது எதிராக இருக்குமோ அப்படின்னு சொல்றாரு.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, எதிர்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா?
அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, திருமாவளவன் தினந்தோறும் பாட்டில திறக்கக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்றாங்க.
உங்களை யாராலையும் ஏமாத்தவே முடியாது சார், எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க சார். You are great.
அக்கா தமிழிசை அவர்களே, நீங்கள் குடிக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்காது என்று நான் நம்புகிறேன். உங்களைப் போல்தான் நானும், எனக்கு அந்த பழக்கம் இல்லை.
நீ வேறயா? நீ வேறயா?
பீர்ல நாலு பர்சன்ட்ல இருந்து அஞ்சு பர்சன்ட் தான் ஆல்கஹால் இருக்கணும். ஆல்கஹால் தான் போதை தரக்கூடிய ஒன்று. பிராண்டி விஸ்கிலாம் முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல இருக்கும். நூறு மில்லி எடுத்துக்கிட்டா முப்பத்தஞ்சு சதவீதம் ஆல்கஹால் இருக்கும். பிளைட்ல போய் ஏறி உட்கார்ந்த உடனே விமான பணிப்பெண்கள் வந்து, சார் என்ன வேணும் சார், ஒயின் வேணுமா, ரெட் ஒயின் வேணுமா, வேற என்ன ஒயின் வேணும், ஃபர்ஸ்ட் தான் கேட்பாங்க. அப்ப கூட தப்பி தவறி என் நாவில் ஒரு சொட்டு மது கூட பட்டதில்லை.
சொத்தை விட்டு கொடுத்தாலும் கெத்த விட்டு கொடுக்க கூடாது.
எத்தனையோ பல நாடுகளுக்கு நான் பயணம் செய்திருக்கிறேன். என் வாழ்நாளில் ஒரு முறை கூட அதை நான் தொட்டதில்லை. அக்கா தமிழிசைக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நான் கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
அண்ணன் திருமாவளவன் சொல்ல, நான் தினம் பாட்டில திறக்கிற மாதிரி பேசுறாங்க. நான் சொன்னேன், நான் அப்படி உங்களுக்கு ஏன் பாட்டில் ஞாபகம் வருது?
சர்க்கஸ்ல இருந்து தப்பிச்ச காண்டாம கொண்டு வருது, எந்திரிச்சு ஓடி போயிரு.
நான் தினம் பாட்டில திறக்கிற மாதிரி பேசுறாங்களாம். நான் எங்கேயுமே பாட்டிலையும் பேசல, மூடியும் பேசல. நான் மோடியை தான் பேசுவேன், பாட்டில் மூடியை பத்திலாம் நான் பேச மாட்டேன்.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா, இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
அதனால பாட்டில திறந்தாரா, அதுக்கப்புறம் ஒரு டேஸ்டே பண்ணது கிடையாது. ஏன் இவ்வளோ எவ்வளோ பெர்சன்டேஜ்னு இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் நான் டேஸ்டே பண்ணலைன்னு ஏதோ உங்களோட சுய பிரபலத்தை அங்கே சொல்றதுக்காக என்னை பயன்படுத்தி கொண்டு, நான் எங்களுக்கெல்லாம் குடித்தனம் தான் நடக்க தெரியல, குடிக்கலாம் தெரியாதுங்க.
என் பொறுமைய ரொம்ப சோதிக்கிற.
நீ வந்து அத்துமீறு திருப்பி அடி அப்படின்லாம் சொல்லி கொடுத்துட்டு இன்னைக்கு அப்புறம் திருப்பி குடின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க, நமக்கு தெரியாது.
இவெல்லாம் என்ட்ரி ஆவா தெரிஞ்சிருந்தா நான் இறக்கி கூட வந்திருக்க மாட்டேன்.
ஏன்னா இவங்க வந்து மாநாடு நடத்துறதே ஒரு டிராமாக்காக நடத்துறாங்க. அதனால தான் நான் அதைத்தான் நான் சொன்னேன்.
இல்லையே, ஊருக்குள்ள வேற விதமா பேசி கேள்விப்பட்டனே.
என்ன கேள்விப்பட்ட?
இல்ல, நீங்க ஊருக்குள்ள ரொம்ப சில்லறத்தனம் பண்றீங்களா?
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன?
சிரிடா சிரி.
அதாவது இவங்க சொல்றதெல்லாம் எப்படிப்பா நம்பவே முடியல. என்ன தண்ணியில தான் எழுதிக்கணும்.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நான் கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
அதாவது இதுக்கு முன்னாலே கடைசி படம் தான் சொன்னார். இதுக்கு முன்னால அதுக்கப்புறம் ஒரு கடைசி படம் வந்திருக்கு. அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு கடைசி படம் வருமா நமக்கு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாலே கடைசி படம்னு சொல்லியிருந்தார். உண்மையா இல்லையா? இல்ல, நான் படம் அவ்வளவா பாக்குறது இல்ல. ஆனா நான் பத்திரிகை படிக்கிற பழக்கம் உண்டு. கடைசி படம்னு சொன்னாரு. அப்புறம் ஒரு கடைசி படம். மாநாடு நடத்துறாங்க, அதனால அரசியலுக்கு வந்துட்டாங்க. ஆனா கடைசி படமான்னு தான் நமக்கு தெரியல. மாநாடுக்கு முந்தின கடைசி படம், மாநாடுக்கு அதுக்கப்புறம் உள்ள கடைசி படம், இல்லைன்னா தேர்தலுக்கு முந்தின கடைசி படம் அப்படின்னு கடைசி எத்தனை கடைசி நமக்கு தெரியாது. இன்னொன்று, இந்த அரசியல்வாதிகள்லாம் பேசுறது எந்த அளவுக்கு நம்ப முடியும்னு எனக்கு தெரியல.
எதுக்கு நீ ரோட் சைடு பஜாரி மாதிரி கத்திட்டு இருக்க? பப்ளிக்ல எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியாது. உன்னெல்லாம் நல்ல குடும்பத்துல இருந்து வந்தவன் பார்த்தா, ஓ நீ அந்த மாதிரி பொண்ணா நீ?
அதனால விஜய் வரட்டும், பார்க்கட்டும் வேணும். ஆனா அவர் வந்து மாநாடு சிறப்பா நடத்திடுவோம்னா மாநாடு சிறப்பா நடத்திடுவாங்க, அதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா கூட்டம் கூடுறது என்ன சினிமா துறை சார்ந்தவங்களுக்கு என்ன குறைச்சலா? ஒரு சினிமாக்கு வர மாதிரி எல்லாம் வந்துருவாங்க. கூட்டம் மாநாடை நம்ம வெற்றிகரமா நடத்தி காண்பிப்பது அரசியலில் சவாலான ஒரு அப்படி எழுதியிருக்காரு. மாநாடெல்லாம் நடத்தி காண்பித்துருவாங்க. கட்சி நடத்துறதான் என்ன எப்படின்னு.
உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க. நீங்களே சொல்லுங்க, உங்களை எப்படிங்க நான் கரெக்ட் பண்றது?
அதாவது அப்ப கடைசி படம் ஏன் எடுக்கிறாரு? அப்ப அவங்க வந்து பிளாக்ல டிக்கெட் வாங்கிட்டு வரணும். நான் தான் சொல்லியிருந்தேன், எனக்கு இன்டர்நெட்லேயே ஒருத்தர் எழுதியிருந்தாரு, நீங்க வந்து முதல் ஆலோசனையா பணம் வாங்காம ஓட்டு போடுங்க அப்படின்றத அப்படின்னு சொல்லுங்க. பணம் வாங்கி ஓட்டு போடுறதுல எனக்கும் ஒப்புதல் கிடையாது.
செம்ம காமெடி இல்ல?
இப்ப என்னொன்னே நீங்க அறிவுரை சொல்லுங்க, பிளாக்ல என் டிக்கெட் வாங்காதுங்க அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு. ஏழை எளிய மக்களை தயவு செய்து இப்படி ஏமாற்றாதீர்கள் என்பது. ஏனென்றா திரைத்துறை மீது ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்கும். அது நானும் கேள்விப்பட்டேன். அவங்க என்ன ரொம்ப அடித்தட்டு மக்களைத்தான் அவர்கள் குறி வைக்கிறார்கள் என்று.
ஓஹோ.
சாமானிய மக்கள், சாதாரண வேலை செய்பவர்கள், போனஸ் இல்லைன்னா வந்துரு அப்படின்னா அடுத்த நாள் அவன் என்ன பண்ணுவாங்க? உங்களை மாதிரி கடைசி படம் நடிச்சுட்டு நிறைய கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு அடுத்து வந்தா பரவாயில்ல, அவன் தெருக்கோடியில நின்று கொண்டிருப்பவரை நீ இன்னைக்கு வேலைக்கு போகாதன்னா என்ன பண்றது? அதனால இந்த அறிவுரை எல்லாம் சரியான அறிவுரை இல்லை. ஆனா அது இணையதளத்துல வந்ததுனால அது அதுதான் வந்ததா இல்லைன்னா எட்டு இட்டு கட்டியதான்னு எனக்கு தெரியல.
அந்த நாய்கிட்ட சொல்லி வை, மூஞ்சி தலையில வச்சு தரத்தரன்னு தேய்ச்சி போடுவேன்.
புது அரசியல்வாதி, புது அரசியல்வாதி, புது நடிகர் அரசியல்வாதி. ஏன்னா எங்களுக்கெல்லாம் படம் கிடையாது இல்ல, அதனால ஒண்ணு படம் காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை நாங்கெல்லாம். அதனால
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
இல்ல அவர் இல்ல இல்ல அப்படின்னு இல்ல, ஏற்கனவே சொன்னது தானே. கடைசி படம் இதுக்கு முன்னால உள்ள படத்தையே சொன்னாரா இல்லையா? ஆஹ் இதுக்கு முந்தின கடை இனிமே நடிக்க மாட்டேன்னு சொன்னாரு.
இந்த பார், என் லைன்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற, நான் ரொம்ப மோசமானவன், கெட்டவன்
அப்படிதான் சொன்னாரு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு படத்துக்கு பூஜை போடுறாங்க இல்லையா? அப்போ அந்த மனமாற்றம் ஏன் வந்தது அப்படின்னா, நம்ம முழு நேரம் அரசியல்வாதியா இருக்க முடியாத, ஒருவேளை பகுதி நேர அரசியல்வாதி பகுதி நேர நடிகரா இருக்க முடியுமோ அப்படிதான் தமிழ்நாட்டுல சூழ்நிலை இருக்கணும் அவர் சிந்திக்கலாம். அதனால எல்லா அரசியல்வாதியும் நான் அப்படி சொல்லல. இந்த இவர் கடைசி கடைசின்னு சொல்லிட்டு இன்னும் எத்தனை கடைசின்னு தெரியலையே.
உன்னை கேப் மாதிரி இடுப்பா வெட்டி போடுறேன்.
ஐயோ, எப்படி இருக்க? என்னப்பா இப்படி துரும்ப இழைச்சு போயிட்ட?
நீங்க ஆர்எஸ்எஸ் தான்.
நான் ஆர்எஸ்எஸ் சுயம் சேவக். உங்க பாஷையில சங்கி.
பரவாயில்ல, நீங்களே சொல்றீங்க,
பெருமை.
நீங்க இங்க வந்த உன்னை நைட்டோட நைட்டா வந்து கொலை பண்ணி இருப்பேன். பொழைச்சு போய் சொல்லு விட்டு.
கோட்சே சங்கி தானே?
அவர் இந்து மகாசபை.
ஒரு முறை நீங்க அந்த சாகா வகுப்புல உறுதிமொழி எடுத்துட்டா அவங்க ஆர்எஸ்எஸ் தான்.
உறுதிமொழி இல்ல, ஒரு சுயம் சேவகனாக வாழ ஆரம்பிக்கணும்.
ஒரு வில்லேஜ்ல ஒரு சிறந்த அறிவாளியை வளர விட மாட்டீங்களா?
நாத்துராம் கோட்சே இருக்கார் இல்லையா, அவர் ஆர்எஸ்எஸ் ஷாக்கா வந்திருக்காரு.
அப்ப அவர் ஆர்எஸ்எஸ் தான்.
கோட்சேவோட கருத்துல உடன்படுறார்.
அந்த கோட்சே தான் காந்தியை கொண்டாரு. அப்ப காந்தியும் நீங்க கொண்டாடுவீங்களா?
கோட்சேவுடைய கருத்து என்ன, காந்தியுடைய கருத்து என்ன?
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு.
ஈஸ்வர் அல்லா தேரே நாம்னு காந்தி சொன்னாரா இல்லையா? அது கோட்சே ஏத்துக்கிறாரா?
நாங்களும் சொல்றோம்.
அது கோட்சே ஏத்துக்கிறாரா?
இதெல்லாம் எங்கடா உட்கார்ந்து எழுதிட்டு வர்றீங்க?
ஆர்எஸ்எஸ் மூலமாக எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட
இந்த அத்வானி பாபர் மசூதி இடிச்சாரு, அவர் தானே சொல்றீங்க?
ஆமா.
அது கலவரம் இல்ல, அது வந்து தேசத்துக்கான சேவை. அப்படிதானே?
கர சேவை.
சமாளிப்போம்.
நீங்க எங்க மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு
சார், இடிச்சி இடிச்சீங்களா இல்லையா?
இடிச்சோம் சார்.
அப்புறம் என்ன, அது என்ன குற்றச்சாட்டு? செஞ்சீங்கல்ல, அது சொல்லுங்க.
செஞ்ச உண்மைதான்.
எண்ணி எட்டே நாள்ல உனக்கு பைத்தியம் முடிச்சு ரோடு ரோட அலையல நான் இந்த ஊருக்கு அடிக்கிறேன் விட்டுறேன்டா.
ஆனா நீங்க சேவை செய்யறீங்க.
ஆமா.
சேவை செய்யறவங்க எதுக்கு தடியெல்லாம் வச்சிருக்காங்க?
தேவை உடல், மனம்,
துப்பாக்கி வச்சிருக்காங்க. துப்பாக்கி வச்சிருக்காங்க.
துப்பாக்கி இல்ல, தவறா சொல்லாதீங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
உடல் இல்ல.
உங்ககிட்ட துப்பாக்கி இல்லையா? நீங்க ஆயுத பூஜை பண்ணீங்களே துப்பாக்கி எல்லாம் வச்சு, மறந்துட்டீங்களா?
அது என்னுடைய இல்ல, மறக்கல சார். இப்பவும் பண்ணுவேன் ஆயுத பூஜை. நாங்க ஒன்னும் குண்டெடுத்து கொண்டு போய் நீங்க நல்லா ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் எவ்வளவு
சொல்லுங்க, குண்டு சொல்லுங்க சொல்லுங்க. குண்டு வெடிப்புலாம் பயிற்சி கொடுக்குறீங்களா ஆர்எஸ்எஸ்ல?
மரியாதை தெரியாத பசங்கப்பா.
அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்துறீங்க, காந்திக்கு மரியாதை செலுத்துறீங்க, வீர சவார்கருக்கு செலுத்தவே மாட்டீங்க. சொல்லணும், தமிழ்நாட்டுக்கு தெரியணும்ல, அது யாருன்னே எங்களுக்கு தெரியாது.
சொல்லுவோம்.
அவரு ஏன் காந்திக்கு போறீங்க, அம்பேத்கருக்கு போறீங்க, இப்ப வீர சாவர்க்கரை நீங்களே மதிக்கலையோ?
ரொம்ப நல்ல உடனடியா அமல்படுத்துவோம். இந்த எங்க ஆர்எஸ்எஸ்ல எல்லாம் ஆமா, அதுல நிச்சயமாக நிச்சயம்.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே கட் பண்ணிக்கிற வேண்டியதான்.
மாண்புமிகு உதயநிதி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறையே ஒரு புத்துணர்ச்சியை பெற்றிருக்கிறது.
யா யா
விளையாட்டு பிள்ளையாக இருக்கிறாரே என்று வளர்ந்த பிள்ளையை பார்த்து சிலர் பெற்றோர் நினைப்பதுண்டு. விளையாட்டுத்துறைக்கு அமைச்சராக நம் பிள்ளை சிறப்பாக செயல்படுகிறார் என்று பெற்றவனை மகிழ வைக்கக்கூடியவராக உதயநிதி இருக்கிறார்.
இதான் எனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சு.
முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க நீங்க வந்திருக்கக்கூடிய நீங்க அத்தனை பேரும் ஒவ்வொருவரும் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய வரலாற்றுல இணைஞ்சிருக்கிறீங்க. விளையாட்டினை நம்பி களம் நமதே என்று புறப்பட்டு வந்துள்ள உங்களுடைய கனவுகள் வெல்ல நம்முடைய திராவிட மாடல் கழக அரசு என்றைக்கும் துணை நிற்கும்.
சூப்பர்.
One is Sanatana Dharma. సనాతన ధర్మానికి సనాతన ధర్మ సనాతన ధర్మ సనాతన ధర్మాన్ని హైందవ సనాతన ధర్మాన్ని సనాతన హిందూ ధర్మాన్ని సనాతన హిందూ ధర్మ హిందూ సనాతన ధర్మ ఇది సనాతన ధర్మం. తమిళనాడు ஒரு நாயக்கர் சொல்றாங்க, சனாதன தர்மம் கம்ப்ளீட் ஒரு வைரஸ் மாதிரி, அது எங்க நாச பண்ணணும் சொல்றாங்க.
சரி சரி போடா, மூளை இல்லாதவனோட உனக்கு என்ன பேச்சு போ.
If anyone tries to tries to wipe out Sanatana Dharma, let me tell you, from the feet of Lord Balaji, you will be by, wiped out.
Tension ஆகாதீங்க என்ன. Less tension more work, more work less tension.
தமிழ்நாட்டில் குலத்தொழிலை அனுமதிக்க மாட்டோம் என சொல்லும் திமுகவை ஏன் எதிர்க்கவில்லை என்று விஸ்வகர்மா சமுதாயத்தினர் மத்தியில் பாஜக எம்எல்ஏ vaanathi srinivasan ஆவேசமாக பேசும் வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நான் தான் செல்லம் கொடுத்து கெடுத்துட்டேன் போல இருக்கு. இப்போ ஒரு வேலை வெட்டியும் பண்ண மாட்டேங்கிறான், யாரு பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறான்.
இவங்க பெரிய ஜான்சிக்கு ராணி.
யோ, மூடிட்டு இருக்கியா?
கோவை செல்வபுரத்தில் திருமண மண்டபத்தில் அச்சமுதாய மக்களிடம் பேசிய அவர், மத்திய அரசின் விஸ்வகர்மா தொழில் திட்டத்தை தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் அமல்படுத்தவில்லை என்று கூறினார். இந்த திட்டத்தை விஸ்வகர்மா சமுதாயத்தினரை எதிர்ப்பது பாஜகவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியிருப்பதாக அவர் தெரிவித்தார்.
அந்த நாய் காலையில செருப்படி அஞ்சு விழும்னு சொல்லி வை, அந்த வாயை போட்டு மண்ணில் வச்சு தேய்ச்சு விடு.
இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம்.
எம்பூட்டு சகப்பா இருக்காண்டுவார். கழுத பால்ல தான் குளிப்பாளோ என்னமா?
எனக்கு வர ஆத்திரத்துக்கு உங்க எல்லாரையும் இந்த சூளத்தாலேயே குத்தி மூலத்தை வர வச்சிருவேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.